இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படின்றது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நைட்டே வந்து என்ன செஞ்சேன்னா, இந்த தட்டில் பழங்கள், அப்புறம் வந்து தேங்காய், காசு, இது எல்லாமே வந்து கண்ணாடிக்கு முன்னால் எடுத்து வச்சுட்டு நான் போய் படுத்துட்டேன். காலையில் எந்திரிச்சோடனே நேராக வந்து இதில் தான் கண் முழிச்சேன். அதுக்கப்புறமா வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு சாமிக்கு விளக்கேற்றி பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். எப்போவுமே காலையில் 6 மணிக்கு முன்னாலேயே பூஜையெல்லாம் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் சமைக்க போவேன். இன்றைக்கி வந்து கிளாஸ் லீவு தான். ஸோ கிளாஸ் இல்லை, ஒரு ஸ்பெஷல் டேவாக இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு இருக்கிறதுனால ஒரு ஸ்பெஷல் லஞ்ச் செய்யலாம், பிரேக்ஃபாஸ்ட்டும் அப்படி தான் பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண போகும்போது ஒரு சத்தம் கேட்டது ரோட்டில். என்னன்னு வந்து பார்த்தா மாரத்தான் போட்டி நடக்குது, சைக்கிள் ரேஸ் எல்லாமே நடக்குது. கொஞ்ச நேரம் வெளியில் நின்று பார்த்தோம். அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சி, சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க போயிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்பெஷலாக எதுவும் பிளான் பண்ணல. ஆல்ரெடி நைட்டே வந்து தோசைக்கு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். வடை மட்டும் சுட்டேன். நைட்டே உளுந்து ஊற போட்டுட்டு தான் படுத்தேன். காலையில் அரைச்சிட்டு வடை சுட்டுட்டு தோசையும் சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சட்னியும் அரைச்சிட்டேன். வெள்ளை சட்னி தான் அரைச்சிருந்தேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு முடித்தாச்சு. எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் வடை ரொம்ப பிடிச்சிருந்தது. வடைக்கு நம்ம வெள்ளை சட்னி தொட்டு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். லஞ்சுக்கு என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைத்தங்காய் வெள்ளைக்கறி வச்சுருந்தேன். சிக்கனில் எலும்புகள் நிறைய இருக்கும் இல்லையா, அதை போட்டு சொதி வச்சுருந்தேன். அப்புறம் பூசணிக்காய் வெள்ளைக்கறி, அப்புறம் பார்த்திங்கன்னா டெவில் சிக்கன் செஞ்சுருந்தேன். எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும்போது இந்த ரைஸ் மட்டும் ஏன் ரெட் ரைஸ் போடணும்னு சொல்லிட்டு பால் பொன்னி அரிசி ஒயிட் ரைஸ் வாங்கி வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி வந்து ரைஸ் குக்கர்லேயே போட்டுட்டேன். கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தேன். எப்போவுமே சிக்கன் குழம்பு வந்து செட்டிநாடு ஸ்டைலில் தான் வைப்பேன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் இன்றைக்கி ஒர்க்கு நிறைய இருந்தனால என்னால் செட்டிநாடு ஸ்டைல் கிரேவி வந்து செய்ய முடியல. ஏன்னா அதை அரைக்கிற வேலைலாம் நிறைய இருக்குது. அதனால் நார்மலாக தேங்காய் பால் ஊற்றியே இன்றைக்கி வந்து குழம்பு வச்சுட்டேன்.